ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தோசை செஞ்சு கொடுத்து பாருங்கள். செம்ம டேஸ்ட்டு, டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். அதுக்கு நான் நாகப்பழம் எடுத்திருக்கேன். நாகப்பழத்தை நடு கையில் வச்சுட்டு இப்படி நல்லா நசுக்குனிங்கன்னா கொட்டை தனியாக பழம் தனியாக வந்துடும். இதை நான் ஒரு கப்பு நாகப்பழம் எடுத்திருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. நான் சீரகத்தூள் தான் போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் ஓமம் கூட போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன் நான். போட்டுட்டு ஒரு கப்பு ராகி மாவு, ஒரு டம்ளர் ராகி மாவுனா அதில் அரை டம்ளர் அரிசி மாவு போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு மிக்சி ஜாரில் நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு கப்பு ராகி மாவு எடுக்கணும்னா அரை கப்பு தான் அரிசி மாவு எடுத்துக்கணும். இப்போ இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். இப்போ கிண்ணத்துக்கு மாற்றிட்டோம் பார்த்தீங்களா? நாகப்பழம் போட்டதுனால செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது நம்ம அப்படியே செய்யாமல் புளிப்பு எதுவும் இல்லைன்றதுனால நான் தோசை மாவு ஒரு கரண்டி இதில் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு கொஞ்சமாக சோட்டா மாவு, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தோசை சட்டி நல்லா காய வச்சுக்கோங்க. காய வச்சுட்டு ஒரு கரண்டி நீங்கள் கொஞ்சம் தப்பமாக வேணாலும் தப்பமாக ஊற்றிக்கலாம், மெல்லிசாக வேணாலும் மெல்லிசாக ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி மெல்லிசாக ஊற்றி விட்டுட்டு நான் கேரட் கொஞ்சம் துருவி போட்டிருக்கேன். வெங்காயத்தையும் இதே மாதிரி துருவி எடுத்தேன், அது கரெக்டாக வரல, துருவி போட்டிருக்கேன். கொத்தமல்லி தழை இந்த மாதிரி போட்டுவிட்டு நெய் லைட்டாக விட்டுட்டு மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சிங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். மொறு மொறுன்னு வெந்துடும் சூப்பராக. அடுப்பு ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் சுற்றி நெய்யோ இல்லை எண்ணெய் எது விட்டாலும் சரி மூடி வச்சுட்டு எடுத்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாகப்பழ தோசை செம்மையாக இருக்கும். ராகி மாவு இதெல்லாம் போட்டிருக்கிறதுனால சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு பக்கமும் போட்டுக்கலாம். வெறும் தோசையாகவும் ஊற்றிக்கலாம், இல்லை கேரட் இந்த மாதிரி போட்டு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு குழம்பு சட்னி எதுனாலும் வச்சு சாப்பிட்லாம். அப்படியே கூட சாப்பிட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். வேணா ஒன் டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நாகப்பழம் இருந்ததுன்னா பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி தோசையில் நாம் கலந்து கொடுத்தோன்னா பிள்ளைங்களுக்கும் தெரியாது, ஹெல்த்தியாகவும் இருக்கும், பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.